நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம் 18ஆம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. இப்போது நான் ஜீவகாருண்யம் பரோபகாரம் என்று இரண்டு வார்த்தைகள் சொன்னேன். யோசித்து பார்த்தால் இந்த இரண்டு வார்த்தையுமே தப்புதான். ஏனென்றால் காருண்யம் கருணை காட்டுவது என்றால் இப்படி கருணை காட்டுகிறவர் ஒருபடி உயர நிற்கிற மாதிரியும், கருணைக்கு பாத்திரமாகிறவர் ஒருபடி கீழே நிற்கிற மாதிரியும் தொக்கி நிற்கிறது. நாம் உசந்த ஸ்தானத்தில் இருக்கிறோம். நம் உதவியை பெறுகிறவர் நம்மை விட தாழ்த்தியாக இருக்கிறார். நாம் கருணை காட்டுகிறோம் என்று நினைக்கிற போதே நாம் செய்கிற உபகாரம் அசுத்தமாகி விடுகிறது. உபகாரம் செய்வதன் பயனாக நமக்கு எளிமை, அடக்கம், அகங்கார நீக்கம் ஆகியன உண்டாக வேண்டும். மாறாக நாம் உபகாரம் பண்ணும்போது போனால் போகிறது என்று யாருக்கோ கருணை காட்டுகிற மாதிரி நினைத்தோமானால் அது ஆணவ அகங்காரங்களுக்கு இடமாகி விடுகிறது. உபகாரத்தால் நம் ஆத்மாவை உயர்த்தி கொள்வதற்கு நேர்மாறாக ஆத்ம ஹானியே உண்டாகிவிடும். கருணை காருண்யம் என்ற வார்த்தையை சொல்வதை விட அன்பு என்று சொல்லிவிட்டால் இந்த ஏற்றத்தாழ்வு தொனிக்காமல் இருக்கும். அன்பு என்பது நம்மவர்களிடமே நாம் சுவாவமாக செய்கிற காரியம். இதிலே போனால் போகிறதென்று யாரோ அந்நியருக்கு இரக்கம் காட்டுகிற மாதிரியான அகங்கார எண்ணம் இல்லை. ஆனாலும் கூட நடைமுறை உலகில் இப்படி நம்மவர் அசலார் என்கிற பேதமே இல்லாமல் சகலரையும் ஒரே போல் பாவித்து தாரதமியம் இல்லாமல் சுவாபாவிகமான அன்பை செலுத்துவது என்றால் அது ஆரம்ப காலத்தில் சாத்தியமில்லாமல் தான் இருக்கிறது. இந்த பொது இயற்கையை ஒப்புக்கொள்கிறது போலதான் திருவள்ளுவர் கூட அன்பு அருள் என்று பிரித்து டிஸ்டிங்ஷன் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? அருள் என்னும் அன்பின் குழவி என்கிறார். அன்பு ஈன்ற குழந்தையே அருள் என்னும் கருணை என்று அர்த்தம். இப்போது நமக்கு வேண்டியவர்கள் என்று சிலரை மட்டும் நினைத்து கொண்டு அன்பு செலுத்துகிறோம் அல்லவா? இந்த வேண்டியவர்களை நம் ஊரார், தேசத்தார், உலகத்தார் என்று மேலே விஸ்தரித்து கொண்டே போனால் அன்பிலிருந்தே படிப்படியாக அருள் பிறக்கிறது. அப்புறம் இப்படி அருள் பண்ணுகிறவனை பொறுத்த மட்டும் அது அருள், கருணை என்றெல்லாம் உயர்வு விஷயமாக இல்லாமல் சுவாவமான ஹைஜமான அன்பாகவே ஆகிவிடுகிறது. ஆனாலும் இந்த அன்பை பெறுகிறவர்களோ அது சாதாரணமாக நண்பர்களிடையே பந்துக்களிடையே இருக்கிற அன்பு மாதிரி இல்லாமல் நல்ல கனிவு பெற்று தெய்வீகமான சக்தி பெற்றிருப்பதாக உணர்கிறார்கள். அந்த பக்குவமான திவ்ய சக்தி வாய்ந்த அன்பை அருள் என்கிறார்கள்.
எல்லா உயிர்களும் ஒன்றே, எல்லாவற்றிலும் ஈஸ்வரன் இருக்கிறான் என்று ஒருத்தன் உணர்கிற போதுதான் அவனுக்கு அருள் உண்டாகிறது. இவன் தன் மனுஷர்களுடன் சமமான நிலையில் இருந்து கொண்டு பிரியம் காட்டுவதை விட இன்னும் ஒருபடி கீழே இறங்கி தன்னை குறைத்து கொண்டு மற்றவனை ஈஸ்வரனாக நினைத்துதான் சேவை செய்கிறான். நைச்சியம் என்று இதை வைஷ்ணவர்கள் விசேஷித்து சொல்வார்கள். தன்னை தாழ்ந்தவனாக நீசனாக நினைத்து இன்னொருத்தனுக்கு சேவை செய்வதுதான் நைச்சியம். இப்படி இவன் தன்னை குறைத்து கொள்கிற போதுதான் இவனுடைய அன்பு வெறும் பேச்சாக எண்ணமாக மட்டுமில்லாமல் அதற்கு காரிய ரூபத்திலேயே தெய்வீகமான சக்தி உண்டாகி அது அருளாக ஆகிவிடுகிறது. கொஞ்சம் கூட மமதையே இல்லாமல் நாம் பெரியவர் உபகாரம் பண்ணுகிறோம் என்ற அகந்தையே இல்லாமல் இவன் சமஸ்த பிராணிகளிடம் ஈஸ்வர ஆராதனையாக அன்பை செலுத்துகிற போது அதுவே இவனை சகல பிராணிகளுக்கும் மேலே உயர்த்தி விடுகிறது. இவனுடைய அன்பு வெறும் பேச்சாகவும் எண்ணமாகவும் மட்டுமில்லாமல் காரியத்திலேயே ஈஸ்வர அனுகிரகத்தை வாங்கித் தரக்கூடிய அருட்சக்தியை பெற்றுவிடுகிறது. இவனுடைய ஜீவகாருண்யத்தால் இப்படி இவனே உயர்வதுதான் பெரிய பிரயோஜனமாகிறது. ஒருத்தன் உபகாரம் என்று நினைத்து இன்னொருத்தனுக்கு செய்வது அவனுக்கு அபகாரமாக ஆனாலும் ஆகலாம், அல்லது இவனுடைய உபகாரத்தை அவன் விரும்பாமலும் இருக்கலாம். அதாவது பிரத்யானை பொறுத்தமட்டில் இவனுடைய சேவை வீணாகவே போனாலும் போகலாம். ஆனால் இவனையே பொறுத்தமட்டில் இவனுடைய அகங்காரத்தை கரைத்து இவனை ஆத்மிகத்தில் உயர்த்தி விடுகிறது. இதனால்தான் ஜீவகாருண்யம் என்ற மாதிரியே பரோபகாரம் என்ற வார்த்தையும் ஒரு தினசில் தப்புதான் என்றேன். பரனுக்கு, அதாவது பிரத்தியானுக்கு இவனுடைய சேவை உபகாரமாக இல்லாவிட்டாலும் கூட ஸ்வயமாக இவனுக்கே சித்த பரிசுத்தியை உண்டாக்குவதால் இதை ஸ்வய உபகாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். இது வேடிக்கையாக இருக்கிறது. அதாவது நாம் கருணை பண்ணுகிறோம், அருள் காட்டுகிறோம் என்ற எண்ணமே இல்லாத போதுதான் இவனுக்கு தெய்வீகமான அருளுடைமை உண்டாகிறது. இப்படி இவன் ஸ்வயநலனை கொஞ்சம் கூட நினைக்காமல் பரோபகார சேவை செய்வதுதான் உண்மையில் ஆத்ம லாபம் என்கிற பெரிய ஸ்வய உபகாரமாக இருக்கிறது. நல்ல அத்வைத திருஷ்டி வந்துவிட்டால் ஸ்வயம் பரம் என்கிற பேதமே இல்லாமல் எல்லாம் ஈஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து பல தினசில் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் ஒருத்தன் தன்னுடைய இயற்கையான தர்மமாகவே ஆனந்தமாக பணி செய்து கொண்டிருப்பான். இப்போது பர உபகாரம் என்ற ஃப்ரேஸ் தப்பாகி விடுகிறது. தனக்கு பரமாகத்தான் இவனுக்கு எதுவுமே இல்லையே, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது இந்த நிலையில்தான். நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதுதான் நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக, மோட்டோவாக இருக்க வேண்டும்.
கடன் என்றால் கடனே என்று செய்தேன், கடனிழவே என்று செய்தேன் என்றெல்லாம் சொல்கிறோமே, இந்த மாதிரி வேண்டா வெறுப்பாக செய்வது என்று அர்த்தமில்லை. கடன் என்றால் கடமை, டியூட்டி. அதை அன்போடு ஆர்வத்தோடு ஹிருதயபூர்வமாக செய்ய வேண்டும். லோகத்தில் இத்தனை ஜீவராசிகள், பசுபக்ஷிகள், தாவர வர்க்கங்கள் இருக்கிறோமே, இதில் ஒன்றுக்கொன்று வாழ்வுக்கு அவசியமானவைகளை பரஸ்பரம் கொடுத்து கொண்டுதான் ஜீவிக்கிறோம். இதில் மனுஷர்களான நாம் நம் போன்ற சக மனுஷர்களிடமிருந்தும் மிருகங்கள், பட்சிகள், தாவரங்கள், இன்னும் இன்அனிமேட் என்கிற ஜட வஸ்துகளிடமிருந்தும் கூட எத்தனையோ உதவி பெறுவதால் தான் ஜீவ யாத்திரையை நடத்தி கொள்ள முடிகிறது. இதனால்தான் ஜடம் என்று நினைக்கிற பூமி, ஜலம், அக்னி இவற்றுக்கு கூட நாம் செய்கிற பிரதியாக வைதீக மதத்தில் பலவிதமான சடங்குகள் இருக்கின்றன. தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது, உணர்ச்சிகள் இருக்கின்றன என்று ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் கண்டுபிடித்தார் என்றில்லை. வனஸ்பதி, அஸ்வத்தம் என்கிற மாதிரியான அதுகளையும் உயிரும் உணர்ச்சியும் கொண்டதாக பார்த்து மந்திரபூர்வமாக அவற்றுக்கு நாம் பிரத்யுபகாரமாக பூஜைகளை பண்ண சாஸ்திரம் இருக்கிறது. தூர்வா சூக்தம், மிருத்திகா சூக்தம் என்றெல்லாம் அருகம்புல், மண் முதலானவற்றில் இருக்கிற தெய்வ சக்தியை கூட ஆராதிக்க வேத மந்திரங்கள் இருக்கின்றன. தினமும் செய்கிற பிரம்ம யஜ்ஞத்தில் சேதன அச்சேதனங்கள் அத்தனையிலும் இருக்கிற சைத்தன்ய சக்திக்கு நம் நன்றி அறிதலாக தர்ப்பணம் சொல்லி இருக்கிறது. ஒரு காக்கை இருக்கிறது. எங்கேயோ ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டு நம் தோட்டத்திலே வந்து எச்சமிடுகிறது. அந்த பழத்தின் கொட்டை இங்கே நம் வீட்டு தோட்டத்தில் விழுந்து மரமாகிறது. அந்த காக்கை நமக்கு ஒரு உபகாரம் பண்ணிவிட்டது. நாய் காவல் காக்கிறது. குதிரை வண்டியில் கட்டி சவாரி பண்ணுகிறோம். கோமாதா நமக்கு பௌதீகமாகவும் ஆத்மார்த்தமாகவும் பண்ணுகிற உபகாரம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. இப்படி எல்லோரிடமும் உபகாரம் பெற்றுவிட்டு மனுஷ ஜென்மா எடுத்துள்ள நாம் பிரதி உபகாரம் பண்ணாமல் இருந்தால் பாபம் அல்லவா? நன்றி மறப்பது நன்றன்று, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்றெல்லாம் மகா பெரியவர் வள்ளுவர் எனும் மனு, வியாசர் எல்லோரும் சொல்கிறார்களே. மந்திரவத்தாகவும் கிராம ஜனங்களின் வழக்கத்தில் வந்துள்ளதுமான அநேக சடங்குகளை பண்ணினாலே அச்சேதனம், இன்அனிமேட் என்று நாம் நினைக்கிறவற்றின் அதிதேவதைகள் திருப்தி அடைந்து விடுகிறார்கள். இது தவிர தாவரங்களுக்கு ஜலம் கொட்ட வேண்டும், மிருகங்களிடம் அன்பு பாராட்ட வேண்டும், அவற்றுக்கு கொடுமை செய்யவே கூடாது. வாயில்லா ஜீவன் என்றே அவைகளை ரொம்பவும் பரிவோடு சொல்வது வழக்கம். முன்காலத்தில் ஊருக்குள் மட்டுமின்றி வெளியே மாடுகள் மேய்ச்சலுக்கு போகிற இடங்களில் கூட அவற்றுக்கெனவே குளம் வெட்டி வைப்பார்கள். ஒரு பசுவுக்கு கழுத்திலே அரிக்கிறது, நம்மை போல் அதற்கு கையா இருக்கிறது சொரிந்து கொள்ள? எனக்கு அரிக்கிறது என்று சொல்ல அதற்கு வாய் கூட இல்லையே. அதன் கஷ்டத்தை உணர்ந்து பசு சொரிந்து கொள்வதற்கென்றே ஆங்காங்கே கற்களை நாட்டி வைத்தார்கள்.
ஆதீண்டு குற்றி நிறுவுதல் என்று இதை ஒரு பெரிய தர்மமாக நீதி நூல்களில் சொல்லியிருக்கிறது. கடைசியில் நம் மாதிரியான மனுஷர்களிடத்தில் வந்தால் சிருஷ்டியில் பாக்கியுள்ள அத்தனை ஜீவ இனங்களும் எத்தனை கஷ்டம் இருக்குமோ அத்தனையும் சேர்த்து வைத்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கிறது. இது அவனுடைய அலாதி புத்தியினால் இவனே சம்பாதித்து கொண்ட சொத்து. இவனைப் போல ப்ராப்ளம் வேறு எதற்கும் இல்லை. இதிலே முக்கால்வாசி இவனே கல்பித்து கொண்டதுதான். இதை சரிப்படுத்துகிற மகா பெரிய பரோபகாரத்தை தான் மகான்கள் செய்கிறார்கள். இது தவிரவும் வைத்தியசாலைகள், சிறைச்சாலைகள், ஏழை விடுதிகள், அநாத ஆசிரமங்கள், விதவா இல்லங்கள், பிச்சைக்கார விடுதிகள் முதலியவற்றை போய் பார்த்தால் தெரியும் மனுஷர்கள் எத்தனை தினுசான கஷ்டங்களுக்கு ஆளாகிறார்கள் என்பது. இவற்றை மகான்கள்தான் என்றில்லை, சாதாரண ஜனங்களான நாமும் ஓரளவுக்கு தீர்த்து வைக்க முடியும். இம்மாதிரியான இடங்களை போய் பார்த்தால் நம் போன்றவர்களின் உபகாரத்தை கூட ஈஸ்வரன் எத்தனை ரூபங்களில் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என்று தெரியும். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், துக்கம் எங்கே உண்டோ அங்கே நம் வலுவில் போய் அந்த துக்க நிவர்த்திக்கு நம்மால் ஆகக்கூடியதெல்லாம் பண்ண முயல்வதே ஆகும். பணத்தாலோ சரீரத்தாலோ வாக்காலோ நம்மால் முடிந்த உதவியை பண்ண வேண்டியது நம் கடன், கடமை, டியூட்டி. இதைத்தான் தர்மம், அறம் என்று சொல்வது. முதலிலேயே நான் சொன்னபடி இதை செய்தால் எதிராளிக்கு வாஸ்தவத்தில் எந்த அளவுக்கு துக்க நிவர்த்தி உண்டாகுமோ அதற்கு நாம் கேரண்டி சொல்ல முடியாது. அதற்கு நாம் ஜவாப்தாரியும் அல்ல. ஆனால் இப்படி செய்வதால் நமக்கு சித்த சுத்தி நிச்சயமாக சித்திக்கிறது. அதாவது மன மாசு அகல்கிறது. திருவள்ளுவர் கூட தர்மத்துக்கு டெஃபினிஷன் சொல்லும்போது மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் என்றுதான் சொல்கிறார்.
நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.